இல்லை, ஏகப்பட்ட குழப்பம் இதில். சுப்ரீம் கோர்ட் போனதில் அவங்க தமிழ்நாடுடைய எஸ்ஐடி, அதாவது ஸ்பெஷல் இன்வெஸ்டிகேஷன் டீம் வந்து எங்களுக்கு நம்பிக்கை இல்லை அப்படின்னு தான் போறார் ஆதவ் அர்ஜுன்.
ஓகே ஓகே ம் ம்
சிபிஐ கேட்டு அவர் ஃபைல் பண்ணவே இல்லை. ஆனால் அதில் வந்து ஒரு கவுன்சிலர் உமா ஆனந்தன் அவங்க கேட்டு போறாங்க, பாஜக அவங்க. இதுல இன்னும் ஒருத்தர் போறாங்க. இன்னும் ரெண்டு பேர் வந்து அவங்களுடைய அனுமதி இல்லாமல் ஒரு மனைவி இழந்த கணவருடைய விக்டிம்ஸ்னு பொய்யா சொல்லி ஒருத்தரும், மகனை இழந்த தாய், தாய்க்கு தெரியாம பிரிந்து போன கணவர் சார்பிலையும் ஃபைல் பண்றாங்க.
விக்டிம்ஸ் கிட்ட இருந்து
இதுவும் இப்ப விசாரணை இருக்குது.
ஓகே.
ஸோ இப்படியான குழப்பமான பல மனுக்கள் வந்து உச்சநீதிமன்றத்தில் தாக்கல் செய்யப்படுகின்றன. இதுல எல்லா வழக்கையும் ஒரு ஒட்டுமொத்தமாக எடுத்து சிபிஐக்கு உத்தரவு போட்டிருக்காங்க, அவ்வளவுதான். இதுல ஒன்றும் உண்மையிலே தமிழக அரசாங்கம் அழகா ஒதுங்கி வேடிக்கை பார்க்க ஒரு தருணம், ஒதுங்கி நிக்கணும். இதுல ஒன்றும் போய் சண்டை போடுறதுக்கோ இல்லை திமுக செட்பேக்கோ எதுவுமே கிடையாது. சிபிஐ வந்து விசாரிக்கட்டுமே. இது வரைக்கும் எத்தனையோ வழக்குகளை சிபிஐ விசாரித்திருக்கிறது. என்ன தீர்ப்பு வந்துன்னு தீர்ப்புக்கு அப்புறம் தான் நம்ம பேச முடியும். ஒட்டுமொத்தமாக கரூர் சம்பவம் என்ன தவறு என்பது எல்லோருக்கும் தெரியும். மனசாட்சியின்படி ஆளுங்கட்சிக்கு தெரியும், எதிர்கட்சிக்கு தெரியும், தாவேக்காக்கு தெரியும், பொதுமக்களுக்கு தெரியும். இதுல வந்து புதுசா கண்டுபிடிக்கிறதுக்கு ஒண்ணும் இல்லை. ஆனால் இந்த சம்பவம் எதனால் ஏற்பட்டது அப்படின்ற ஒரு லைன், ஒரு தின் லைன், போலீஸ் சரியா பாதுகாப்பு கொடுக்கல அப்படின்ற ஒரு முடிவுக்கு சிபிஐ வரலாம். அந்த இடத்துலதான் தமிழ்நாடு அரசாங்கம் என்ன பதில் சொல்ல போகுது, தவெக என்ன குற்றச்சாட்டு வைக்க போகுது, அப்பதான் பார்க்க முடியும்.